சென்னையில் துணை முதலமைச்சர் உதயநிதியின் சொந்த தொகுதியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணியால் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னரும் கூட மந்தமான முறையில் பணிகள் நடைபெற்று வருவதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. விளம்பர திமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அவல நிலையை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னையை பொறுத்தவரை பருவமழை சமயத்தில் மழைநீர் குடியிருப்புகள் மற்றும் சாலைகளை வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுவது வாடிக்கையாகி வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக கடந்த நான்கரை ஆண்டுகளாக இதோ அதோ என்று சமாளித்து வருகிறதே தவிர மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்த பாடில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளத்தில் விழுந்து மனித உயிர்கள் பலியாவதுதான் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறதே தவிர வடிகால் பணிகளில் எந்த முன்னேற்றமும் இல்லை எனவே எண்ண தோன்றுவதாக கூறுகின்றனர் பொதுமக்கள். சென்னை கண்ணகி நகரில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண் தூய்மை பணியாளர் ஒருவர் தேங்கி கிடந்த மழைநீரில் கால் வைத்தபோது மின்சாரம் தாக்கி துடிதுடித்து உயிரிழந்தார். அந்த துயரம் நீங்காத நிலையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் மழைநீர் வடிகால் பணிகளுக்கு தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இப்படி மழைநீர் வடிகால்களால் தொடர்ச்சியாக மரணங்கள் நிகழ மாநகராட்சியின் மெத்தன போக்கே காரணம் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். இந்த சூழ்நிலையில் சுற்றி சுழன்று வேலை செய்வதாக கேமராக்களுக்கு முன் காட்டிக்கொள்ளும் துணை முதலமைச்சர் உதயநிதியின் சொந்த தொகுதியான சென்னை திருவல்லிக்கேணியும் இதற்கு விதிவிலக்கில்லை. அங்குள்ள பாரதி சாலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருகிறது. நூறு மீட்டருக்கு ஒரு பகுதியாக நடைபெறும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் முறையான விதிமுறைகளை பின்பற்றாமல் ஆபத்தான நிலையில் நடைபெற்று வருவதாக கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள். குறிப்பாக பணிகள் முடிந்த இடங்களிலிருந்து தடுப்புகள் அகற்றப்பட்டு கம்பிகள் ஆங்காங்கே அப்படியே விடப்பட்டுள்ளது. இதேபோன்று புதிதாக அடுத்த நூறு மீட்டருக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு கம்பிகள் புதைக்கப்பட்டு அப்படியே விடப்பட்டுள்ளது. இதுகுறித்து எச்சரிக்கை ஊட்டும் வகையிலான தடுப்புகள் முறையாக அமைக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
துணை முதலமைச்சரின் தொகுதியில் அலட்சியமாக நடைபெறும் மழைநீர் வடிகால் பணியால் இரவு நேரங்களில் கடும் சிரமங்களை சந்திப்பதாக ஆதங்கம் தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள். அது மட்டுமின்றி மழைநீர் வடிகால் பணிகளுக்காக பள்ளம் தோண்டும் போது கழிவுநீர் குழாய்கள் முழுவதுமாக உடைப்பு ஏற்பட்டு தோண்டப்பட்ட பள்ளத்தில் முழுவதுமாக கழிவுநீர் தேங்கி அப்பகுதி முழுவதும் சுகாதாரமற்ற சூழல் காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கொசு உற்பத்தி ஏற்பட்டு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் சென்னையின் மிக முக்கிய மருத்துவமனையான கோசா மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. மருத்துவமனை செல்லும் பாதையில் ஆபத்தான நிலையில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் சிகிச்சைக்காக வரும் பெண்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே மழைநீர் வடிகால் பணிகளை சென்னை மாநகராட்சி விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மக்களின் கோரிக்கைக்கு மாநகராட்சி செவி சாய்க்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.